Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க இன்றைக்கி புதினா தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். இந்த புதினா தொக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். 15 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சாப்பிட்லாம். நல்லா 2-3 நாளைக்கு வெளியிலே வச்சுருந்து கூட சாப்பிட்லாம். இது செஞ்சு வச்சா உடனே காலியாயிருங்க. 15 நாள் வரைக்கும் கூட தாங்காது. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நம்ம சட்னி, துவையல் இதை மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி தொக்கு நிறைய புதினா கிடைக்கும்போது இந்த மாதிரி தொக்கு செஞ்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டு சைடிஷ் ரெசிபி. நம்ம சட்னி இதெல்லாம் அரைச்சிட்டு இருக்க டைம் இல்லாதப்போ இது ரொம்ப ரொம்ப நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் அது மாதிரி தான் செஞ்சு வச்சுக்கிட்டேன் ஒரு 15 நாளைக்கு தேவையானதை. இப்போ வந்து இதுக்கு வந்து நான் புதினா வந்து நல்லா பெரிய கட்டாக ஒரு கட்டு எடுத்திருக்கேங்க. இது வந்து நல்லா இலை வந்து நல்லா பச்சை பசேர்னு இருந்துச்சு. கொத்தமல்லி தழை ஒரு கால் கட்டு, அது வந்து நல்லா நிறையா எடுத்துக்கணும். புதினா வந்து நிறையா எடுத்துக்கணும். இது கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆஞ்சி போட்டால் போதும். அந்த அளவுக்கு நான் வந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து ஒரு பொடியை அரைச்சி நம்ம செய்யணுங்க. அதாவது வந்து வெறும் கடாயில் ஒரு கால் கப் அளவுக்கு ஒரு 50 கிராம் உளுத்தம்பருப்பு, 50 கிராம் உருட்டு உளுத்தம்பருப்பு, வெள்ளை கலர் உளுத்தம்பருப்பு தான். எள்ளு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா படபடபடன்னு நல்லா பொரியணும். அந்த உளுந்தும் நல்லா செவக்க வருந்துடணும். ஒரு 6-7 காஞ்ச மிளகாய் இதையும் போட்டு நல்லா வறுத்துருங்க. இது எல்லாத்தையும் வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு இதோட இன்னொரு பொருள் சேர்க்கணுங்க. அது நான் அரைக்கும் போது சொல்கிறேன் என்ன பொருள் அப்படிங்கிறத. இதோட இன்னொரு பொருள் சேர்த்து அரைச்சாதான் இந்த தொக்கு வந்து நல்லா வாசமாக இருக்கும். அதையும் இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மேற்கொண்டு நம்ம அந்த புதினா இதுக்கு என்னென்ன பொருள் சேர்த்து நம்ம வதக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஒரு 50 ml நல்லெண்ணெய், முக்கியமாக இதுக்கு நல்லெண்ணெய் தாங்க விடணும், அப்போ தான் கெட்டு போகாது. ஒரு சின்ன உருண்டை புளி, அதாவது வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு, ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளியை உருட்டி போட்டுருங்க. ஒரு 5 பச்சை மிளகாய், நான் பழுத்த பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். இஞ்சி ஒரு துண்டை நல்லா நறுக்கிட்டு சேருங்க. பூண்டு ஒரு 3 பூண்டு, இதில் மூணுமே நல்லா கரெக்டாக சேர்க்கணுங்க. அப்புறம் 2 பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம்னா நல்லா உள்ளங்கை அளவு உள்ள பெரிய வெங்காயத்தை 2 வெங்காயத்தை நான் கட் பண்ணி ஸ்லைஸாக போட்டிருக்கேன். இது ஏன்னா நம்ம வதக்கி நல்லா ஆற வச்சு அரைக்க தான் போகிறோம். அதனால் வதக்கிறதுக்காக தான் நான் ரஃப்பாக அரிஞ்சு போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா இதில் வந்து தண்ணியெல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த தொக்கு வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கணுங்க. நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா நல்லா வதங்கிரும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். நல்லா போட்டு வதக்கிடுங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா சுருள சுருள வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கணும். நம்ம தக்காளியும் வந்து நான் மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளியை கட் பண்ணி தான் சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்க்கணும். இது நல்லா வதங்கிடணுங்க. அந்த பச்சை வாடை போகணும், வெங்காயத்தில் பச்சை வாடை போகணும். அப்போ தான் வந்து இந்த தொக்கு நல்லாயிருக்கும். ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை நான் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா சேர்த்து வதக்கிடுங்க. ஒரு மூடி போட்டு வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக வதங்கி சுருண்டு வந்துடும்.
நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்லாங்க, சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், சாதத்தில் போட்டு பிரட்டி கூட சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இது வரைக்கும் எங்கள் வீட்டில் வந்து புதினால சட்னி அரைச்சாலும் பிடிக்காது, துவையல் அரைச்சாலும் பிடிக்காது. இந்த மாதிரி நான் செஞ்சு வச்சேன். உண்மையை சொல்லணுன்னா மிச்சமே இல்லைங்க, ஒரே நாளில் காலி ஆகிட்டுங்க, வைக்கிறதுக்கே இல்லைங்க. இப்போ கால் பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். அது நல்லா தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அதுக்கு மேலே புதினா வள்ளி வைக்கிறேங்க. லாஸ்ட்டாக தாங்க இதை சேர்க்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரம் வந்து ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. புதினா கொத்தமல்லியை ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. அந்த சூட்டுலேயே லைட்டாக சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. அந்த கீரையெல்லாம் அப்படியே அடங்கிரும். அதுக்கப்புறம் அப்படியே நல்லா பெரட்டி விட்டு வதக்கி எடுங்க. இதில் தண்ணி இருந்துச்சுன்னு தண்ணி இல்லாமல் வச்சு வதக்குங்க. அப்போ ரொம்ப தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணி ரொம்ப நேரம் வதக்குற மாதிரி ஆகிடும். நம்ம புதினாவை அள்ளி வைக்கும்போது தண்ணியே இல்லாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. தண்ணியெல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். தொக்கு வந்து டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சுங்க. நல்லா வதக்கிட்டு நல்லா அந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இதை நல்லா ஆற வச்சுட்டு தாங்க அரைக்கணும். ஆற வச்சுட்டு அரைக்கிறப்ப தான் அந்த தொக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் செஞ்சு ஒரு பாட்டிலில் வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டில் எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. இனிமேல் சட்னியெல்லாம் அரைக்காத, துவையெல்லாம் அரைக்காத, அந்த தொக்கு ஒன்று அரைச்சி அதை அரை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க அந்த பொருளில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, வரமல்லி, நம்ம காஞ்ச மல்லி விதை இருக்குல்ல, அதை சேர்த்துக்கணும். அதை சேர்த்து நல்லா பவுட்ராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த பவுடர் தாங்க இந்த தொக்குக்கு ஒரு டேஸ்ட்டை கொடுக்குறதுன்னு சொல்லலாம். இதை அரைச்சி நிறைய வச்சுட்டிங்கன்னா எப்போல்லாம் உங்களுக்கு புதினா வந்து கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த மாதிரி தொக்கு செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு நான் ஏற்கனவே நம்ம வெங்காயம் தக்காளி புதினாலாம் வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை ஆற வச்சுட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிப்பு கொடுக்க வேண்டியது தான். ஒரு 50 ml நல்லெண்ணெய், முக்கியமாக இதுக்கு வந்து நல்லெண்ணெயில் தாங்க செய்யணும், அப்போ தான் கெட்டே போகாது. கடுகு, உளுத்தம்பருப்பு இது ரெண்டையும் போட்டு தாளிச்சுக்கோங்க. நல்லா தாராளமாகவே கடுகு சேருங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், ரெண்டுமே ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா பட பட படபடன்னு பொரியணும். பட பட படபடன்னு பொரியணும். நல்லா வறுந்து செவக்க வறுந்துடணும். அந்த உளுத்தம்பருப்பு நல்லா செவக்க வறுபடணும். அது நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இது மூணும் போட்டு நம்ம பொரிக்கணும். அப்போ தான் அந்த தாளிப்பு வந்து எப்போதுமே இந்த மாதிரி தொக்குக்கெல்லாம் கொஞ்சம் தாளிப்பு கொஞ்சம் நல்லா கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகா ஏற்கனவே காரம்லாம் நம்ம போட்டிருக்கோம், இது நல்லா காரசாரமாக தாங்க இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு தாளிப்பு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை, அந்த புதினா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கோங்க. இது பேஸ்ட்டு சேர்க்கும்போது தண்ணியெல்லாம் கலந்து ஊற்றாதீங்க, இல்லைன்னா தொப்பு தொப்புன்னு எங்கே பார்த்தாலும் தெறிக்கும். அது மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா தண்ணி இல்லாமல் தான் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். அந்த தக்காளியில் உள்ள சாறுலேயே தான் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். அதேமாதிரி தான் நீங்களும் அரைக்கணும். அரைக்கும்போது அதை சொல்ல நான் மிஸ் பண்ணிட்டேன். அதை அரைக்கும்போது தண்ணி கிண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. கடைசியாக மிக்சி ஜாரை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி வேணால் ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. இது ஏன்னா நம்ம தொக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்க போகிறோங்கிறதுனால டைம் நிறைய தண்ணி ஊற்றுனோம்னா டைம் ரொம்ப எடுக்கும். நல்லா இப்படி கிளறிட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து அந்த வறுத்து வச்சுருக்க பொடிச்சு வச்சோம்ல நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கத அதில் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லாயிருக்கும் அது. 2-3 டேபிள் ஸ்பூன் போட்டு அதோடு சேர்த்து தண்ணி கிண்ணி ஊற்றிட வேண்டாம். அந்த பொடியை போட்டு அந்த பேஸ்ட்டோடு நல்லா கலந்துருங்க. அந்த தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு அது வரணும். இதில் நம்ம ஊற்றிருக்க ஏற்கனவே நம்ம வந்து எண்ணெய் நிறையா ஊற்றி தான் தாளிச்சிருக்கோம். அந்த எண்ணெய் வந்து வெளியில் பிரிஞ்சு வருங்க. அது வர்ற அளவுக்கு இல்லைன்னா மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது எண்ணெய் ஊற்றி நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி நம்ம ஏற்கனவே பச்சை கலரில் அரைச்சது நல்லா கலர் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகி வருங்க. அது சட்டியில் ஒட்டாமல் பாருங்கள், அல்வா துண்டு மாதிரி அப்படியே சட்டியில் ஒட்டாமல் இந்த மாதிரி அப்படியே நம்ம கரண்டியை வச்சு இப்படி ஷேக் பண்ணி ரவுண்ட் ஷேக்கில் நல்லா அப்படி வந்து சுற்றி வருங்க. சட்டியில் ஒட்டாமல் அந்த எண்ணெய் பிரிஞ்சு சைடெல்லாம் பாருங்கள், அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றது நல்லாவே உங்களுக்கு தெரியும். இந்த கன்சிஸ்டன்சி வர்றப்ப நம்ம இறக்குனா போருங்க. இந்த பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சட்டியில் ஒட்டாமல் நம்ம கரண்டியில் வச்சு இப்படி கிளறினோம்னா அந்த எண்ணெயெல்லாம் வெளியில் வருது பாருங்கள். வெளியில் வந்து அப்படியே நமக்கு நிற்கும். அந்த கன்சிஸ்டன்சியில் தான் நீங்கள் இறக்கணும். இது ஏன்னா இது மட்டும் கொஞ்சம், அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் அடுப்புலேயே வச்சு கிண்டிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி அல்வா மாதிரி நல்லா சுருண்டு வந்துடும். நல்லா சுருளை வைக்கணுங்க. இந்த தொக்கு எந்த அளவுக்கு சுருளை வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இதை நல்லா ஒரு 4 இட்லியை வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தேவாமிர்தமாக இருக்கும். இதே மாதிரி புதினா தொக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் உங்களுக்கு வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.